Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல வீட்டில் தான் காட்டுறாங்க. எங்க அகானா விக்ரமுக்கு கல்யாண வேலை பரபரப்பா நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் பாக்குற ஸ்வீட்டிக்கு பயங்கரமா கோவம் வருது. உடனே ஆரியாமன்ட்ட போயிட்டு கத்திட்டு இருக்கா. என்னன்னா இந்த கல்யாணத்தை வந்து ஸ்டாப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணீங்க, இப்ப என்ன ஆச்சு, எதுக்கு இப்ப நிறுத்த மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கோவமா ரூம்ல போயிட்டு மாத்திரையெல்லாம் எடுத்து சாப்பிடறதுக்கு போறா தற்கொலை பண்ணிக்க. உடனே இதை பார்த்து ஆரியாக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னம்மா ஏன் இப்படி பண்ற அப்படின்னு கேட்டா, ஆமா நீங்க வந்து உங்களோட காதலியை இப்போ வரைக்கும் நினைச்சு உருகிட்டு இருக்கீங்க, அதே மாதிரிதான் என்னோட விக்ரம நினைச்சு நானும் உருகிட்டு இருக்கேன், அவன் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது, நான் இந்த வாழ்க்கையை முடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. உடனே அவன் மறுபடியும் அவள்கிட்ட ப்ராமிஸ் பண்றான், இந்த கல்யாணத்தை நான் கண்டிப்பா நிறுத்துறமா உனக்காக அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவளும் அமைதியாவறா. இங்க வந்து அந்த பாம்பாட்டி அந்த இடத்துக்கு வந்திருப்பான். அப்போ வந்து அவனுக்கு பாம்பு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. அப்ப அகானாவோட ரூமுக்கு வெளியில பாக்குறான். அகானா வந்து அங்க கிளம்பிட்டு இருக்கா. அவ கண்ணாடியில வந்து அவளோட உண்மையான பாம்பு வடிவம் வந்து தெரியுது. இதுலயே கண்டுபிடிச்சிடறான் இந்த அகானா வந்து உண்மையான இச்சாதாரி பாம்பு போல அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த வீட்டுல உள்ளவங்கள்ட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரூமுக்கு வெளியில ஒரு மந்திர பொடியை தூவிட்டு அவன் வந்து அங்கேருந்து போறான். இங்க பரிணீத் அவனோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து ரெண்டு பேரும் எல்லாரும் சேர்ந்துட்டு பரபரப்பா பேசிட்டு இருப்பாங்க. என்னடா நாகமணிக்காக நாங்கெல்லாம் பரபரப்பா தேடிட்டு இருக்கோம், நீ என்ன அப்படின்னா உன்னோட பையன் விக்ரமுக்கு வந்து அகானாவை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு எல்லாருமே ஃபேமிலியோட இந்த மாதிரி லண்டன்ல ஷிஃப்ட் ஆக போறீங்களாமே, என்ன நினைச்சிட்டு இருக்க, அந்த ஐநூல்கிட்ட வந்து எங்க ரெண்டு பேரையும் மாட்டி விட்டுட்டு நீ பாட்டு எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வாக்குவாதம் போயிட்டு இருக்கு. உடனே வந்து விக்ரமோட அப்பாவும் அப்படிலாம் ஒண்ணுமே இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவுதோ சொல்லி புரிய வைக்கிறாரு. ஆனா வந்து அவங்க யாருமே கேட்க மாட்டானுங்க. இது எல்லாத்தையுமே ரூமுக்கு வெளியில இருந்து அந்த பாம்பாட்டியுமே கேட்டுறான். ஆஹா, அப்ப அந்த பொண்ணுகிட்ட வந்து நாகமணி இருக்கா, அந்த நாகமணியை ஆட்டையை போட தான் நீங்களா பிளான் பண்றீங்களா, அந்த நாகமணி எனக்கு தான் சொந்தமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் என்ன பண்றான், அகானா ரூமுக்கு வெளியில நின்றுட்டு மகுடியை ஊத ஆரம்பிச்சிடறான். இதை கேட்கிற நம்மளோட அகானாக்குமே பயங்கரமா ஷாக் ஆகுது. எப்படியாவது வெளில தப்பிக்கலான்னு பார்த்தா அங்க அந்த பொடி இருக்கிறதுனால அவளால வந்து வெளியிலயும் போக முடியல. இந்த மகுடி சத்தம் அதிகமாக அவ வந்து அப்படியே நடனமாட ஆரம்பிச்சிடுறா. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் உண்மையான சுயரூபத்துக்கு மாறி அப்படியே வெளியில வரா. அந்த பாம்பாட்டி வந்து அந்த மகுடியை ஊதிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல அவ மயக்க போட்டு அப்படியே வந்து விழுந்துடுறா. அதை அப்படியே தூக்கிட்டு போயிட்டு ஒரு பனி பிரதேசமா இருக்கு, அந்த இடத்துக்கு அவன் வந்து அழைச்சிட்டு போயிடுறான் அவனோட இடத்துக்கு. அதோட அவன் நாகினி உருவத்துக்கு மாறிடுறா. அவ உடம்பெல்லாம் அடிபட்டு அவ ரொம்பவே வந்து ஆஹ் அப்படியே நடுங்கிக்கிட்டு இருக்கா அந்த பனியில. அவ ரொம்பவே வீக் ஆயிட்டா. இதெல்லாம் பாக்குற அந்த பாமாட்டி சிரிச்சிட்டு இருக்கான். நீ யாரு நினைச்சிட்டு இருக்க, நீ என்கிட்ட வந்து மாட்டிக்கிட்ட, ஒழுங்கு மரியாதையா அந்த நாகமணியை என்கிட்ட கூட இல்லைன்னா உன்னை சாகடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் மிரட்டிட்டு இருக்கான். இங்க அப்படியே வந்து வீட்டுல காட்டுறாங்க. எல்லாரும் பார்த்துட்டு வந்துட்டு இந்த மாதிரி வந்து பொண்ணு காணோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாங்க. எல்லாரும் என்னாச்சு, எங்க போனா அந்த அகானா அப்படின்னு சொல்லிட்டு மாடியில போய் பார்க்க போறாங்க.
இதெல்லாம் கேட்கிற அந்த இளமையான நாகினிக்கு உடனே ஷாக் ஆகுது. உடனே என்ன பண்றா, அவ வேகமா பாம்பு வடிவத்துல போயிட்டு ரூம்ல போய் பார்க்கலான்னு பார்த்தா அந்த ரூம் உள்ளாக்க அவளால போகவே முடியல, அந்த மந்திரப்பொடி இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் அவங்க வரதுக்குள்ள அகானா மாதிரி இவ மாதிரி ரெஸ்ட் ரூம்ல இருந்து வெளியில வரா. உடனே வந்து எல்லாரும் ஆச்சரியமா கேக்குறாங்க, ஆஹ் என்ன நீ இங்கதான் இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பயந்துகிட்டு, என்ன ஆச்சு உங்களுக்கு எல்லாம், எதுக்கு இப்படி இங்க வந்து நின்று என்ன பயம் காட்டிட்டு இருக்கீங்க, நான் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு போயிருந்தேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்லையே நீ இவ்வளவு நேரம் நான் இங்க வந்து பார்த்தேனே இங்க இல்லையே அப்படின்னு சொன்னா, நீ ரூம்ல தானே பார்த்த, ரெஸ்ட் ரூம்ல பார்க்கல இல்ல, சரி வாங்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அகானாவும் வந்து ஆஹ் கீழே வந்து போறா. மணமேடையில வந்து விக்ரம் பக்கத்துலயும் உட்கார்றா. அவளுக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, என்ன இது நம்ம நாகராணி எங்கதான் போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கா. இங்க அப்படியே நம்மளோட அகானாவை காட்டுறாங்க. அவ வந்து ரொம்ப வீக்கா இருக்கா. அப்பதான் வந்து அவ குடும்பத்தை வந்து எல்லாரும் அழிச்சிருப்பாங்கல்ல, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு அவளுக்குள்ள அவளே வந்து ஒரு சக்தியை வர வச்சுட்டு வேற மாதிரி ஒரு உருவத்துக்கு மாறுறா. ஆஹ் அந்த வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டுட்டு அந்த மாதிரி ஒரு உருவத்துல இருக்கா. அவ ஸ்ட்ராங்கா பேசுறா, நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நீயும் வந்து அந்த எதிரிங்க கூட சேர்ந்து என்னோட குடும்பத்தை அழிச்சவன் தானே நீ, நீயும் என்னோட எதிரி தான், உன்னையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அகானா மிரட்ட உடனே வந்து அந்த பாம்பாட்டி சொல்றான், உன்னை நான் இந்த இடத்துக்கு கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னா எந்த பிளானும் இல்லாமையா நான் கூட்டு வந்திருப்பேன், உன்னை எதிர்க்கிறதுக்காக நான் ஒரு ஆஹ் இதை வந்து வளர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பனி குரங்க வந்து ஆஹ் வர வைக்கிறான். அதோட பேர் வந்து எட்டி போல. ஸோ அது வருது. அது கூட அகானா பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்கா. ரெண்டு பேருக்கும் நடுவுல பயங்கரமான சண்டை போயிட்டு இருக்கு. இதே மாதிரி தான் நாகினி சிக்ஸ்ல வந்து பிரதா வந்து இந்த இதே ஆஹ் ஒரு எட்டி கூட வந்து சண்டை போட்டு அதை கொன்றுப்பா போல. அந்த சீன்லாம் நமக்கு காட்டுறாங்க. ஒரு வழியா அகானா அந்த ஆஹ் எட்டியை வந்து தள்ளி விட்டு ஆஹ் கொலையும் பண்ணிடுறான். இதை பாக்குற பாம்பாட்டி பயங்கரமா பயந்துடுறான். ஐயோ நம்ம தெரியாம தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆக போறான். உடனே அகானா வந்து அவனை வந்து வாளால பிடிச்சு தூக்கி அவனை வந்து கொல்றதுக்கு போறான். என்னை மன்னிச்சிரு, இனிமே உன்னோட ஆஹ் பக்கத்துலயே நான் நெருங்கி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறான். நீ என்னோட எதிரி தான், உன்னையும் நான் அது எப்படி சும்மா வந்து அதை அப்படியே விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் தூக்கி போட்டு அவனையும் சாகடிச்சுட்டு அவ பரபரப்பா வந்து கல்யாண உடையில அந்த வீட்டுக்கு போறா. அங்க பார்த்தா ஏற்கனவே மணமேடையில வேற ஒரு பொண்ணு உட்கார்ந்துருக்கா. இவளுக்கு ஒண்ணுமே புரியல, யார் அங்க இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அப்படியே ஒளிஞ்சிட்டு நிக்கிறா. இங்க வந்து அகானா வந்ததை வந்து இந்த மாதிரி வந்து இளமையான நாகினி பார்த்துட்டு உடனே விக்ரம்கிட்ட சொல்றா, எனக்கு வந்து இந்த மாதிரி ரெஸ்ட் ரூம் போகணும், எனக்கு அர்ஜென்ட்டா வருது அப்படின்னு சொல்லும் போது, ஓ அப்படியா போயிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே உடனே ஐயர் சொல்றாரு, இல்லம்மா மணமேடையில இருந்து பொண்ணு எந்திரிச்சு போக கூடாது, இது அசம்பாவிதம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து விக்ரம் அதெல்லாம் இல்ல அவ போயிட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து வேகமா மாடிக்கு போறா. இங்க பவரும் கட் ஆகுது. அப்ப இளமையான நாகினி வந்து உண்மையான அவளோட ரூபத்துக்கு வந்துடுறா. அப்புறம் அகானா வந்து ஆஹ் சரி நான் thanks, கரெக்டான நேரத்துல நீ சரியான வேலை பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்து அழகா கல்யாணம் பொண்ணா கீழே போய் உட்காந்துக்கிறா. இங்க வந்து ஆஹ் விக்ரமுக்கும் நம்மளோட அகானாக்கும் நல்லபடியா கல்யாணமும் நடந்து முடிக்குது. உடனே ஐயர் சொல்றாரு, நீங்க ரெண்டு பேரும் கணவன் மனைவியா ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அகானா சந்தோஷத்தோட அவளோட முக்காடை எடுத்து விக்ரம் ஆசையோட பாக்குறா. அவனும் வந்து முக்காடை எடுக்கிறான். பார்த்தா பயங்கர ஷாக்கு. அங்க விக்ரமுக்கு பதிலா ஆர்யா தான் உட்கார்ந்து இருக்கான். ஆர்யாவை பார்த்து அகானாக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. ஏன் நீ எப்படிடா இங்க வந்த, என்னோட காதலன் எங்க, என்னோட விக்ரம் எங்க, என்னை ஏமாத்தி எப்படி நீ கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டு கத்து கத்திட்டு இருக்கா. உடனே அவளோட அப்பா கிட்ட சொல்றா, அப்பா வாங்க, இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் என்னை ஏமாத்திட்டாங்க, இதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளோட அப்பாவை அழைச்சிட்டு போ பாக்குறா. உடனே பரிணீத் வந்து கெஞ்சுறான், என்னம்மா நீ இப்படி சொல்ற, நீ ஏன் வீட்டு மருமகளாயிட்ட, அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் வந்து மாறு வேஷம் போட்டு அவன் உன்னை தாலி கட்டி இருக்கலாம், ஆனா தாலிக்குன்னு ஒரு மதிப்பு இருக்குல்லம்மா, நீ வந்து இங்க தாம்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் கெஞ்சுறான். ஆஹ் உடனே வந்து ஆர்யா வந்து ஸ்மார்ட்டா பேசிட்டு, ஏ பொண்டாட்டி இங்க வா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா கூப்பிடுறான். உடனே இவளுக்கு கோவம் வருது, நான் எதுக்குடா வரணும், நான் ஒன்னும் உன்னோட பொண்டாட்டி இல்ல, நீ என்னை சீட் பண்ணி கல்யாணம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லுவா. இப்ப நீங்க வரலன்னா உனக்கு ரொம்ப பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறான். உடனே இருங்கப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா பக்கத்துல போயிட்டு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்கிறா. என்ன நீ ஓவரா துள்ளுற, என்ன நீ விக்ரம என்ன உண்மையாவ காதலிச்ச, அவனை வந்து இந்த மாதிரி பிசினஸ் பார்ட்னரா தானே அவனை வச்சிருந்த, அதுக்காக தானே நீ வந்து இந்த மாதிரிலாம் வந்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்ட, என்னமோ இப்போ ஓவரா பேசிக்கிட்டு இருக்க, உன்னோட எல்லா வந்து ஆடியோவும் என்கிட்ட இருக்காது, எல்லாத்துட்டையும் காட்டணுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பிளாக்மெயில் பண்றான். உடனே இவளுக்கு ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு அப்பா கிட்ட இல்லப்பா நான் வரல, நான் இங்கேயே இருக்கேன், என்னதான் இருந்தாலும் எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு இல்ல, நான் இந்த வீட்டோட மருமக தானே, அதனால நான் இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்பாக்காரனும் அப்ப நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வந்து அவரும் அங்கிருந்து போயிடுறாரு. அப்பதான் இந்த பரிணீத் சிரிச்சிட்டு இருக்கா. ஆக்சுவலி இது எல்லாமே பரிணீத்தோட வேலை தான் போல. அந்த பவர் வந்து கட் ஆயிருக்கும்ல, அப்ப வந்து அவன் ஃப்ரெண்டுக்காரனோட சேர்ந்து விக்ரம வந்து மயக்கம் மயக்கி கடத்திட்டு அந்த இடத்துல ஆர்யாவை வந்து உட்கார வச்சிருப்பாங்க. எதுக்கு இப்படிலாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, விக்ரமோட அப்பா வந்து இந்த மாதிரி வந்து அகானாவை வந்து லண்டனுக்கு ஷிஃப்ட் பண்ண போறான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உண்மை தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து நம்மளை ஏமாத்துறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி ஆர்யாவுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பான். எப்படியோ நம்ம பிளான் சக்சஸ்ங்கிற மாதிரி இங்க பரிணீத்து நினைச்சிட்டு இருக்க. அப்பதான் நம்மளோட அகானாவும் வந்து மனசு உள்ளாக்க சிரிச்சுட்டு இருக்கா. என்ன ஆர்யா நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, என்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ண நினைச்சிட்டு இருக்கியா, இந்த பிளானை உருவாக்கி விக்ரமுக்கு பதிலா நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இப்படி ஒரு ட்ராக் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் காட்டுறாங்க. ஸ்டார்டிங் சீன்ல வந்து ஸ்வீட்டி வந்து இந்த மாதிரி இந்த கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு மருந்தெல்லாம் வந்து போட்டு தற்கொலை பண்ணிருப்ப போயிருப்பாள்ல, அது ஆக்சுவலி உண்மையான ஆர்யாவோட தங்கச்சியே இல்லை, அது இளமையான நாகினி தான். நம்மளோட அகானா சொன்னதுனாலதான் அவ போய் நடிச்சிருப்பா. ஸோ அதனாலதான் ஆர்யா வந்து இந்த கல்யாணத்தையும் பண்ணியிருப்பான் தன்னோட தங்கச்சிக்காக. இதெல்லாம் அவன் நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்பதான் அந்த இடத்துக்கு விக்ரம் வரான். உடனே பயங்கரமா வந்து கத்துறான். ஆர்யாவோட சட்டையை பிடிச்சிட்டு எதுக்குடா என்னை ஏமாத்தின அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்க நம்மளோட அகானா வந்து அப்படியே அழுது drama போடுறான். பாத்தீங்களா விக்ரம் அவன் வந்து என்ன பண்ணிட்டான் அப்படின்னு நான் அப்பவே ஆர்யாவை பத்தி உங்ககிட்ட வார்னிங் பண்ணிட்டே இருந்தேன், நீங்க தான் வந்து ரொம்ப அசால்ட்டா இருந்தீங்க, இப்ப பாருங்க அவன் எவ்வளவு பெரிய ஏமாத்தி வேலையை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இவனும் திட்டுறான். உடனே வந்து விக்ரம் சொல்றான், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க, நான் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்ட அப்படின்னா உன்னோட தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு நான் நினைச்சிட்டு இருக்கேன், இது என்னைக்குமே நடக்காதுடா அப்படின்னு சொல்லிட்டு கோவமா சொல்லிட்டு அவனும் அந்த இடத்த விட்டே போயிடுறான். அதுக்கப்புறம் வந்து அகானாவை வந்து முதலிரவு அழைக்கி அழைச்சிட்டு போறாங்க. இந்த பாருமா நடந்தது நடந்துருச்சு, நீ தான் அனுசரிச்சு நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாமியாக்காரிலாம் சொல்லிட்டு போறாளுங்க. அங்க போய் ஜன்னலை திறந்து பார்த்தா முழு பௌர்ணமி நாள் போல இன்னைக்கு. ஸோ அந்த வெளிச்சம் அவளோட உடம்புல பட்ட உடனேயே அவ வந்து ஆஹ் உடம்பு உண்மையான பாம்பு உருவத்துக்கு மாற ஆரம்பிக்கிறா. இன்னைக்கு வந்து அவளோட தோலை உரிக்கணும் போல. ஸோ என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு நிற்கும் போது அங்க கரெக்டா ஆர்யா வந்துடுறான். உடனே வந்து ஆர்யாட்ட வந்து இவ சண்டை போட்டுட்டு இருக்கா. என்ன நினைச்சிட்டு இருக்க, எப்படி நீ இந்த மாதிரி ஒரு வேலையை பண்ணலாம், உன்னோட ஃப்ரெண்டோட காதலியையே இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, நீ எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒரு மனுஷனா என்னமோ நீ சொல்லிட்டு இருப்ப. உன்னோட எக்ஸ் காதலி பேரு என்ன, ஆ ராதிகா, அவளை நீ உண்மையா காதலிச்சிருந்தீங்கன்னா இவளை கீழ்த்தனமான வேலையை நீ பண்ணிருக்க மாட்டே அப்படிங்கிற மாதிரி சொல்ல உடனே ஆர்யாவுக்கு பயங்கரமா கோவம் வருது. அவளோட கையை பிடிச்சி அப்படியே முறுக்கிட்டு சொல்றான், என்னோட காதலியோட நேம கூட நீ சொல்றதுக்கு தகுதி இல்லாதவ, புரியுதா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமா கோவப்பட்டு கதவை சாத்திட்டு போயிடறான். அது எல்லாமே இவளோட பிளான் தான். எப்படியாவது வந்து அவளோட காதலி பேரை சொல்லி இவனை வெறுப்பேத்தினாதான் இவன் இந்த ரூமை விட்டு போவான், அப்பதான் நம்மளும் வந்து வெளியில போயிட்டு இந்த தோலையும் விரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி வந்து இவ பிளான் பண்ணியிருப்பா. உடனே வந்து அவ வேகமா வந்து அந்த க ஜன்னல் கதவை சாத்துறா. அப்ப வந்து அனந்தா வந்து மறுபடியும் வந்து நிக்கிற மாதிரி காட்டுறாங்க. எதுக்குடி இப்படி பண்ற, நீ ஆர்யாவை உண்மையை தானே காதலிக்கிற, ஆனா நீ தான் வந்து பிளான் பண்ணி அவரை கல்யாணம் பண்ண வச்சிருக்க, இப்போ வந்து அவளை ஹர்ட் பண்ற, எதுக்கு இப்பெல்லாம் பண்ற அப்படின்னு கேட்டா, இந்த பாருங்கக்கா, நான் ஆர்யாவை கல்யாணம் பண்ணதுக்கு காரணமே வந்து நம்ம குடும்பத்துல உள்ளவங்களை அழிச்சு அவனுங்களையும் நான் அழிக்கணுங்கிறதுக்காக தான் அப்படிங்கிற மாதிரி இவளும் சொல்லிட்டு இருக்கா. எங்க ஆர்யா வேகமா வந்து கார்ல போயிட்டு அவளோட காதலி வீட்டுக்கு வெளியில நின்னுட்டு, நீ என்னோட வாழ்க்கையை விட்டு போன, இப்ப என்னோட வாழ்க்கையை நானே அழிச்சுக்கிட்டேன், அந்த அகானாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், இதெல்லாம் உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரன் மாதிரி கத்திட்டு இருக்கான். அப்படியே நடந்து போகும்போது ஒரு கார் வந்து அவன் மேல மோத வருது. அப்போ ஒரு பொண்ணு வந்து இவனை காப்பாத்திடுறா. அது வேற யாரும் இல்லை, நம்மளோட அகானா தான். உடனே அவனை அப்படியே தோல்ல சாய்ச்சிக்கிட்டு அவனை கூட்டு போயிட்டு கார்ல உட்கார வச்சு ஷீட் பெட்லாம் மாட்டி விடுறா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணா இங்க வேற இடத்துல நிறைய வந்து சயின்டிஸ்ட்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கானுங்க. அவனுங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆஹ் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட ப்ரொஃபசர் சொன்னாருல்ல, இந்த மாதிரி வந்து ம- மகா கும்பமேளால வந்து பிரச்சனை வரும், எதிர்நாட்டுல உள்ளவங்கலாம் ஆஹ் பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் நடந்துருச்சு. இதுக்கப்புறம் பல பல பிரச்சனைகள் வரும், அவங்க நம்மளோட நாட்டு மேல போர் தொடுக்க கூட வாய்ப்பு இருக்கு, நம்ம எல்லாத்துக்கும் தயாரா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஸ்டார்டிங், அதாவது ஃபர்ஸ்ட் எபிசோட்ல வந்து அந்த ப்ரொஃபஸரை காட்டியிருப்பாங்களா, அவரோட போட்டோலாம் வந்து அங்க ஒட்டியிருக்காங்க. ஸோ அவர் வந்து சர்ச் பண்ணிட்டு இருந்தது தான் இவங்கெல்லாம் வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட ப்ரொஃபஸர் வந்து ஒரு புக்கில் வந்து எல்லாத்தையுமே ஆஹ் எழுதி வச்சிருந்தாரு. அந்த புக்கு வந்து நம்மளுக்கு கிடைச்சிச்சுன்னா ரொம்ப உதவியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே தான் வந்து காட்டுறாங்க, கடல்ல வந்து வேகமா பரிணி தன்னோட ஃப்ரெண்டுக்காரனுங்க எல்லாரும் ஐநூலை பார்க்கறதுக்காக அவனோட நாட்டுக்கு தான் போறாங்க. அப்ப பேசிக்கிட்டே போறானுங்க. இந்த கடலோரமா நம்மளோட நாட்டுக்கு வந்து இந்தியாவிலேருந்து போறதுக்கான குறுக்கு வழி இதுதான், இது இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் பாக்குறானுங்க. அவங்களோட நாடு அப்படி வறுமையால வாடி போய் இருக்கு. உடனே வந்து சொல்லிட்டு இருக்கானுங்க, அந்த நாகமணி நம்ம கையில கிடைச்சாதான் நம்மளோட நாட்டை வந்து வளமாக்க முடியும், அது சீக்கிரமா கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருக்கானுங்க. அதோட இங்க அகானா அவளை வீட்டுக்கு கூட்டு வந்து அப்படியே பெட்ல படுக்க வைக்கிறா. அவனை அப்படியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கா. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறான்னு தெரியல. அதோட இந்த எபிசோட் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். பாய்.